நாளைக்கு பாருங்க சார், உங்க பத்தொன்பது வயசுல கூப்பிட்டு வரேன்னு சொன்னாங்க. சரின்னு பார்த்து சரி பார்க்கலாம் சார்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் மறுநாள் இருந்துச்சு. எப்படி இருந்துச்சு? பத்தொன்பது வயசுல காஞ்சி கருவாடு மாதிரி கரையேறி வந்து ஒண்ணு. என்ன சார் இப்படி பண்றீங்க சார், இது யார் சார் கேட்டேன். இது வந்து பூக்காரிக்கு அசிஸ்டன்ட். சரி என்ன சார் இப்படி பண்றீங்க? சரி சார் ஹீரோனி வேணாம் சார் ப்ளீஸ் சார். இல்ல சார் வருது சார், நாளைக்கு வருது சார்னு சொல்லிட்டு எங்க ஊர்ல போய் ஒரு ஸ்கூல் சீன் எடுக்க போயிருந்தோம். அப்ப ஸ்கூல்ல வந்து சார் இப்போ வந்துருவாங்க புடவை கட்டிட்டு வராங்கன்னு சொன்னாங்க. நானும் வாசல்ல உட்காந்து பாத்துக்கிட்டே இருக்கேன். எல்லா டீச்சர் டீச்சரா லைனா வந்தாங்க. ஐயோ இதா இருக்குமா அதா இருக்குமா அதா இருக்கும்னு பாத்துட்டு இருக்கேன். கடைசி வரைக்கும் வரல. லாஸ்ட்ல ஒரு ஆயா தூரமா அசிங்க அசிங்க இருந்தாங்க. ஐயோ வச்சுட்டாரு ஆப்புன்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா ஆயாவுக்கு பின்னாடி தான் அப்படி என்ட்ரி கொடுத்தாங்க நம்ம ஹீரோனி. சரி ஏதோ பார்த்தேன், இதா கொஞ்சம் சுமாரா இருக்கு, சரி ஏத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஏத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் திருநெல்வேலி இங்க விஞ்ஞானபுரத்துல வச்சு ஷூட்டிங் போயிருந்தோம். அப்போ அந்த பொண்ணு அங்க வந்தாங்க. நான் சார் யார் சார் ஹீரோன்னு கேட்டாங்க. உங்களுக்கு சின்ன செல்லமான ஹீரோயின் சார், உங்களோட செல்ல கிளி, கிளியை பறந்து விடாம நீங்களே பாத்துக்கோங்கன்னு கொடுத்தேன்.
இப்போ நம்ம என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது five plus O T Ts, eight hundred plus blockbuster movies, அதுவும் one plus two plus three plus multi plus லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ஒரு ரூபாய் தான். ஓடிடி பிளஸ் டவுன்லோட் பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இதுல எல்லாமே பிளஸ்.
காமெடியாவும் அப்படி கொஞ்சம் கில்மாவா கட் பண்ணி வந்து எடிட் பண்ணிருக்காங்க. பட் அதையும் தாண்டி வந்து ஒரு செம்மையான ஒரு கதை இருக்கு. அந்த கதையை வந்து நீங்க எல்லாரும் தியேட்டர்ல பார்த்து என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. முக்கியமான விஷயம் வந்து நிறைய சின்ன பட்ஜெட் படம் வந்து எடுக்கிறாங்க, பட் நிறைய ரிலீஸ் ஆகாது. ஆனா இந்த படம் இந்த ஸ்டேஜ்ல இப்படி ஒரு நிலைமைக்கு வந்திருக்கிறதே வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அதுக்கு முக்கியமா காரணமா இருந்த நட்ராஜ் சார், எங்க Bhagavathi Bala sir, Ravi ma'am, Selvakumar sir எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சரி, மித்ததெல்லாம் அப்புறமா பேசலாம். Thank you.
உங்களுக்கு முதல் வணக்கம். பிரஸ் அண்ட் media எல்லாருக்குமே வணக்கம். முதல்ல இந்த செல்லக்கிளிங்கிற கேரக்டர் என்னை நம்பி எனக்கு கொடுத்த ப- பகவதி பாலா சார் ரொம்ப thanks. So Sivasambhu எடுத்த உடனே எல்லாருமே என்னடா சாமி பேரா இருக்குன்னு நினைச்சிருப்பீங்க. அதுக்கு அது இருந்தாலும் நீங்க தேட்டர்ல வந்து கண்டிப்பா பார்க்கணும். அதுல அதை தாண்டி காமெடி, ஃபைட், எமோஷனல்ங்கிறது நிறைய மிக்ஸ் ஆகிதான் இது ஒரு படமா வந்திருக்கு. ஸோ ஃபேமிலியா பார்க்கக்கூடிய படமா தான் நானும் இதை நினைக்கிறேன். நீங்க யோசிக்காம எல்லாரும் உங்க குடும்பத்தோட வந்து பார்க்கலாம். எந்த இடத்துலயும் நீங்க முகம் சுளிக்கிற மாதிரி ஒரு காட்சியும் வராது. சோ எங்க மக்கள் எல்லாருமே எங்களோட படத்தை தேட்டர்ல வந்து பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். அப்பதான் எங்க படமும் வளரும், அதுல நடிச்சிருக்கிறாங்க எல்லாருமே வளரும்னு சொல்லி நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் சினிமால யாரும் நடிச்சது கிடையாது, நான் தான் ஃபர்ஸ்ட்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சினிமாவுக்கு வரணும்னு சொல்லிட்டு என்னோட எங்க அப்பாவுக்கு ரொம்ப ஆசை. அவங்க பையன் வந்து நல்லா பெரிய லெவலில் போகணும்னு சொல்லி எங்க அப்பா தான் முயற்சி பண்ணி எனக்கு பண்ணி விட்டாங்க. அதுல வந்து பாலா சாரை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு மூணு டைரக்டரை பார்த்தோம். பார்த்து பேசி எல்லாமே வந்து நஷ்டத்துல முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் தான் என்னோட பெஸ்ட் க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தர் பாலா சார் அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அவங்ககிட்ட வந்து பாலா சார்கிட்ட பத்தி எங்க அப்பாட்ட சொன்னேன். உடனே எங்க அப்பா பேசிட்டு சரி ஓகே சார் நீங்க எப்போ ஷூட்டிங் போகலான்னு கேட்டாங்க. சார் மூணு நாள்ல போகலாம்னு சொல்லிட்டு ஷூட் ஆரம்பிச்சோம். ஆரம்பிச்சு ஊட்டி போனோம், சென்னையில போலீஸ் ஸ்டேஷன் சீன் எடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து சார் வந்து இப்ப ரெண்டு கதாநாயகி தான் காமிச்சிருக்காங்க. ஆனா இந்த படத்தை நடிச்சது மொத்தம் அஞ்சு கதாநாயகி. மூணு நாள் ஏழு நாள் ஷூட்டிங் போச்சு. கடைசி வரைக்கும் ஒரு ஹீரோனி கூட காட்டவே இல்லை. ஒன்று சார் என்ன சார் எப்போ சார் ஹீரோனி காட்டுவீங்கன்னு கேட்டேன். அதுக்கு சொன்னாரு, இல்ல சார் படத்துல வந்து உங்க ஒய்ஃப் வந்து இறந்துடுறாங்க, அதனால ஃபர்ஸ்ட் போட்டோ வச்சு கொஞ்சம் எடுப்போம், அதுக்கப்புறம் தான் ஹீரோயின் வரும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் பார்த்துட்டு உங்க பொண்டாட்டிக்கு சொன்னேன். ஒன்று உங்களுக்கு கடைசி வரைக்கும் போட்டோ எல்லாம் பார்க்கணும், ஹீரோயினை பார்க்க முடியாது சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து திருநெல்வேலியில போய் ஷூட்டிங் போயிருந்தோம். அப்ப சார் வந்தாங்க. சரி ஆ சார் நீங்க ஹீரோயின் வருது பாருங்க சார்னு சொன்னாங்க. அப்படியா சார் ஓகே சார்னு சொல்லிட்டு யார் வரான்னு பார்த்துட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் சொன்னாங்க, சார் ஹீரோயின் பாம்பேல இருந்து வருது. உடனே என் ஃப்ரெண்டு எல்லாம் பார்த்தாங்க, அடே மச்சான் பாம்பே வா, ஓகே ஓகே வரட்டும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணோம். ஹீரோயின் நானும் வரும் வரும் பார்த்துட்டே இருக்கேன். லாஸ்டா வந்து எப்ப முப்பத்தஞ்சு வயசுல ஒரு ஆண்டி கூட்டு வந்து விட்டாங்க, இதான் ஹீரோன்னு சொல்லிட்டு. லாஸ்ட் அந்த மூச்சு வாங்கினதுல அது முக்கியமா இதாயிடுச்சு. என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க சார்னு சொல்லிட்டு, ஐயோ சார் வேணவே வேணாம், எனக்கு இந்த ஹீரோயினே வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் இல்ல சார் அது உங்க ஹீரோயின் கிடையாது, அது வந்து உங்களோட அத்தை பொண்ணு ஒரு கேரக்டர் அவ்வளவுதான், உங்களுக்கு ஹீரோயின் நாளைக்கு வரும் சார்னு சொன்னாங்க. சரி நாளைக்கு ஏதாவது நல்ல பொண்ணா வரும் பார்ப்போம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். அடுத்த நாள் பார்த்தேன், வெயிட் பண்ண வெயிட் பண்ண வெயிட் பண்ண அடுத்த நாள் வந்துச்சு நாற்பத்தஞ்சு வயசுல வந்துச்சு ஒரு ஆண்டி. என்ன சார் இது நேத்தோட இன்னைக்கு அதிகமா இருக்குன்னு சொன்னேன். சார் இது வந்து ஹீரோயின் தான், இது வந்து பூக்காரி சார், அது வந்து உங்களை ஒன் சைடா லவ் பண்ணுவோம், நீங்க வந்து லவ் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே சார் சொன்னேன். நாளைக்கு பாருங்க சார் உங்க பத்தொன்பது வயசுல கூப்பிட்டு வரேன்னு சொன்னாங்க. சரின்னு பார்த்து சரி பார்க்கலாம் சார்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் மறுநாள் இருந்துச்சு. எப்படி இருந்துச்சு, பத்தொன்பது வயசுல காஞ்சி கருவாடு மாதிரி கரையேறி வந்து ஒண்ணு. என்ன சார் இப்படி பண்றீங்க சார், இது யார் சார்னு கேட்டேன். இது வந்து பூக்காரிக்கு அசிஸ்டன்ட். சரி என்ன சார் இப்படி பண்றீங்க, சரி சார் ஹீரோயின் வேணாம் சார் ப்ளீஸ் சார். இல்ல சார் வருது சார் நாளைக்கு வருது சார்னு சொல்லிட்டு எங்க ஊர்ல போய் ஒரு ஸ்கூல் சீன் எடுக்க போயிருந்தோம். அப்ப ஸ்கூல்ல வந்து சார் இப்ப வந்துருவாங்க புடவை கட்டிட்டு வராங்கன்னு சொன்னாங்க. நானும் வாசல்ல உட்காந்து பாத்துக்கிட்டே இருக்கேன். எல்லா டீச்சர் டீச்சரா லைனா வந்தாங்க. ஐயோ இதா இருக்குமோ அதா இருக்குமோ அதா இருக்குமோ பாத்துட்டு இருக்கேன். கடைசி வரைக்கும் வரல. லாஸ்ட்ல ஒரு ஆயா தூரமா அசிங்க அசிங்க இருந்தாங்க. ஐயோ வச்சுட்டாரு ஆப்புன்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா ஆயாவுக்கு பின்னாடி அப்படி என்ட்ரி கொடுத்தாங்க நம்ம ஹீரோயினி. சரி ஏதோ பார்த்தேன் இதா கொஞ்சம் சுமாரா இருக்கு, சரி ஏத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஏத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் திருநெல்வேலி இங்க விஞ்ஞானபுரத்துல வச்சு ஷூட்டிங் போயிருந்தோம். அப்போ அந்த பொண்ணு அங்க வந்தாங்க. நான் சார் யார் சார் ஹீரோயின் கேட்டாங்க. உங்களுக்கு செல்லமான ஹீரோயின் சார், உங்களோட செல்லக்கிளி.
கிளியை பறந்து விடாம நீங்களே பார்த்துக்கோங்கன்னு கொடுத்தாங்க. சரி ஓகே சார் சொல்லிட்டு அடுத்து அந்த ஹீரோயின் வந்தாங்க, அவங்க கூட ட்ராவல் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து எனக்கு சினிமா வந்து ரொம்ப கொஞ்சம் சு கூச்ச சுபாவம் வந்துச்சு. அதுக்கப்புறம் அண்ணாச்சிலாம் வந்தோடனே சரி நமக்கு வந்து அண்ணாச்சை பார்த்தாலே கொஞ்சம் பயமா இருக்கும், எப்படா பண்ண ஐயோ சொல்ல கூட வரல. உடனே அண்ணாச்சி சொன்னாங்க, ஏல என்ன வா நீ ஏன் இது பண்றேன்னு சொல்லிட்டு நான் வந்து லைட்டா தாங்கினாலும் அண்ணாச்சி வந்து எடுத்து கொடுப்பாங்க. ஆனா அண்ணாச்சி கூட வந்து நல்லா சிங்காயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம சாரப்பாம்பு மாமா வந்தாங்க. அன்னைக்கு பார்த்தாதான் சாரப்பாம்பு எப்ப வந்தாலும் மாப்பிள்ள போன் பண்ண, மாப்பிள்ள எப்படி இருக்கீங்க, ஆ மாப்பிள்ள வாங்க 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 மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி இந்த படத்துல ரெண்டு மாமா கிடைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் மாமியார் நாலு பேரு. இதே ரொம்ப இருந்தாங்க, இந்த கேக் எடுத்துட்டு வந்தாங்க. எப்ப போனா என்ன மருமகனே, எங்க மாமியார் கூட கேட்க மாட்டாங்க மருமகனு சொல்லிட்டு. நானும் மாமியார் அத்தை தான் கூப்பிடுவேன், மாமியார் கூப்பிட்ட ஒரே ஆளு இவங்கதான். சரி ஓகே சார். சரி பாலா சார் வந்து நல்லா படம் எடுத்திருக்காங்க, எல்லா படத்தையும் வெற்றி இது பண்ணணும். ஓகே. ஆனா ஒண்ணு சார், எனக்கு வந்து இன்னைக்கு ஆடியோ ரிலீஸ் பார்த்ததுக்கு அப்புறம் பாலா சார் மேல ரொம்ப கடுப்பாயிடுச்சு சார். ரொம்ப அவர் மேல ரொம்ப கோவம் வந்துச்சு. ஏன்னா வந்து ஒரு சீனை வந்து ஹீரோயின் பக்கத்துல கூட போகல அப்படின்னு இந்த காலத்துல உள்ள டெக்னாலஜி வச்சு அந்த பொண்ணை கட்டி பிடிச்ச மாதிரி, இந்த பொண்ணு கிஸ் கொடுத்த மாதிரி எப்படி எப்படியோ வந்து லிங்க் பண்ணி விட்டாங்க. பக்கத்துல உட்காந்து நீங்க ஃபேமிலி எல்லாம் பார்த்துருக்கீங்க, வீட்டுல போய் எனக்கு என்னென்ன எவ்வளவு போதோ சார் எல்லாமே ஸ்கிரீன் மேட்ல இருக்கதான் சொல்லி புரிய வச்சிருங்க சார். நன்றி சார், வணக்கம்.
இங்கு வந்திருக்கும் பெரியவர்களே, நீதி அரசர் அவர்களே, திருப்பாச்சி டைரக்டர் அவர்களே, மற்றும் இங்கே மேடையில் வந்திருக்கும் பெரியவர்களே, எல்லாருக்கும் வணக்கம். குறிப்பா media பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இல்லை வேண்டாம், எனக்கு தொண்டி இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. ஆமா, இது வந்து படம் எடுக்கணும்னு நம்ம பாலா சொன்னாப்புல ரொம்ப மகிழ்ச்சி. இப்ப வந்து சரியா கதை எடுத்தா கரெக்டா ஓடும். இவங்க கதை கதையை சரியா எடுக்கிறது இல்லை, அது எடுத்தா தான் ஓடும். சும்மா இப்ப ஜனங்கள்லாம் கம்ப்யூட்டர் முதலுக்கு போயிட்டாங்க. நம்ம வந்து ஒழுங்கா எடுக்கணும். இப்படி இந்த பாலா மாதிரிய ரொம்ப பேர் எடுக்கிறாங்க, ஒரு படமெல்லாம் நடிக்க நடிக்கிறாங்க. எதுக்கு நம்ம சும்மா இருப்பானா நடிப்போம் நடிக்கிறேன். அதாவது சில கதைகள், காமெடிகள், அந்த காமெடி வந்து நன்றாக இருக்கணும், நம்ம குடும்பத்தோடு பார்க்கணும் அப்படின்னு ஒரு காமெடி வச்சுக்கிறணும். இப்படி எல்லாம் கலந்து நம்ம படம் படம் எடுக்கணும். இப்ப நம்ம டைரக்டர் பேரரசு அவர் படங்கள்லாம் சூப்பரா இருக்கும். அவர் படத்தை நடிக்கல, அவர் நடிக்கும் போது அசந்தா இருந்தார். இப்படி கதை நல்லா இருந்தா எப்பவுமே வெற்றி படம் எழுதும். அது மட்டும் இல்லை, இங்க புள்ளி சார் அவங்க சொன்னாங்க. அப்புறம் அவங்க இணை தயாரிப்பாளர் செல்லுமா அப்புறம் வரணும். ஆமா, பகவதி படம். சரி, எல்லாருக்கும் வணக்கம். இப்படியே எவ்வளவு பேசலாம், தொண்டு வர சரியில்லை. ஆமா, அதாவது அஞ்சு மணிக்குன்னு சொல்லிட்டு ஒன்பது மணிக்கு தூங்கி ஒரு நேரத்துல எல்லாத்துக்கும் நன்றி. இது வந்திருக்கும் அத்தனை உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். வணக்கம், வணக்கம்.
தம்பி நீங்க எத்தனை மணிக்கு வரேன்னு சொன்னீங்க அப்படின்னு. ஆமா, நான் வந்து ஈஸியார்ல மாட்டிட்டேன் அப்படின்னு. அதே போல நாலரை மணிக்கு வந்த காத்திருந்த உங்களால கருத்து வச்சிடக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நான் என்னெல்லாம் பேச நினைச்சேனோ அதெல்லாம் நம்ம ஜெயில் நடராஜ் அவர்கள் பேசிட்டார். ஆமா, எல்லாரும் பேசி என்ன என்னெல்லாம் நான் நடந்த அனுபவங்கள்லாம் சொல்லணும் அதுக்கு ஆசைப்பட்டோமோ அது எல்லாத்தையும் தம்பியை சொல்லிட்டாங்க. தம்பிக்கு இதுதான் முதல் படம் அப்படின்றதுல என்னாலே நம்ப முடியல. ஆமா, நீங்களா நம்புறீங்களா? இது தம்பிக்கு முன்னாடி என்ன படம் எழுதிருக்கியா?
அண்ணாச்சி நீங்க தானே அண்ணாச்சி கத்து கொடுத்தீங்க.
இவன் மாதிரி ஏதாவது ஒண்ணு சொல்லி விட்டு பாரு, அண்ணாச்சி ஆஹ் அதெல்லாம் இங்க சொல்ல முடியாதுங்களா. அப்புறம் நம்ம பத்திரிகை நண்பர்கள்லாம் வேற மாதிரி ஏதாவது எழுதிருப்பாங்களா? ஏன்னா நீங்க வேற டயலாக் எவ்வளவு டயலாக் இருக்கு அதெல்லாம் கட் பண்ணிட்டு நீ அடிச்சா தண்ணி வருமா அப்படின்னு வேற டயலாக் போடுறீங்க. நான் எவ்வளவோ டைலாக்லாம் அது படத்துல பேசியிருக்கேன், என்னடா சொல்ல முடியும். சரி, ஆஹ் தம்பிக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். முதல் படம் மட்டுமல்ல, இன்னும் தம்பியோடு சேர்ந்து அதுக்கு அடுத்து ரெண்டு படம் முடிச்சு அதுக்கும் மேடைக்கு நான் வருவேன் கண்டிப்பா. சரியா? ஆமா, தம்பிக்கு வாழ்த்துக்கள். அவ அடுத்தபடியா இயக்குனர் பகவதி பாலானே, ஆஹ் நிறைய உண்மைகள் இன்னைக்கு சினிமா எவ்வளவு விஷயங்களை கடந்து டிராவல் பண்ணிட்டு இருக்குங்கிறத ரொம்ப அழகா ஆஹ் மக்களுக்கு, எல்லா மக்களும் இந்த இந்த விஷயத்தை கேட்கறவங்க எனக்கே அது சில விஷயங்கள்லாம் புதுசா இருந்துச்சு. அந்த சென்சார் ரெண்டரை லட்சம் அந்த விஷயங்கள்லாம் ஆஹ் ஒரு சிறு படத்தை தயாரிக்கக்கூடிய தயாரிப்பாளர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் அது எவ்வளவு பெரிய சவாலான ஒரு விஷயம் அப்படிங்கிறத ரொம்ப யதார்த்தமா சொன்னீங்க. கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கை கண்டிப்பா ஏற்கப்படும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. அதே போல மேடையிலே
இப்போ உங்க என்டர்டைன்மெண்ட் ஆக போகுது பிளஸ்.
Five plus O T T, eight hundred plus blockbuster movies, one plus two plus three plus multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய plus. Wait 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 இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.